அது என்ன குருவோட குணாதிசயம் அப்படின்னு கேட்டால், முதல்ல குரு பகவான் அப்படின்னு சொல்றது அறிவு, புத்திசாலித்தனம், இதெல்லாம் தாண்டி இரக்க சுபாவத்தின் சொந்தக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்து கொஞ்சம் கோபக்காரவங்களா இருந்தாலும் கூட செவ்வாய் 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமாக இருப்பதால் செவ்வாய் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்து இவர்களுடைய குணங்கள்ல சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த கோபத்துல ஒரு நியாயம் இவர்களிடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் தனுசு ராசிட்ட ஒரு உன்னதமான குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாசாங்கு செய்பவர்களே அவர்களுக்கு பிடிக்காது. இந்த இங்க ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு இப்படி நடிக்கிறவர்களே அவர்களுக்கு பிடிக்காது. தான் ஆழம் பார்த்து காலை விடணும், இதுல விழுந்துட்டா என்ன பண்றது, சிக்கிக்கிட்டா என்ன பண்றது, நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, காப்பாத்துற ஆள் சரியான நபர் தானா, அவர்களிடத்துல நம்ம எப்படி வந்து உறவை வச்சுக்கணும், பேணி பாதுகாக்கணும், குடும்ப பந்தங்களை எப்படி இருக்கணும், ஃபேமிலிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணமெல்லாம் தனுசு ராசிட்ட மிக வெளிப்படையா நேர்த்தியா இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
சார், நம்ம தொடர்ந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நினைக்கிற உறவுகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்துற அந்த உறவுகள் யாரு, எந்தெந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும், அதை பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க சார்.
தனுசு ராசி குரு பகவானை அம்சமாக பெற்றவர்கள். சந்திர பகவான் வந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால அதை ராசின்னு சொல்றோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியாக வந்து ராசி மேலே அமர்கிறார். தனுசு மண்டலத்தில் இருப்பதனால இவர்கள் குரு பகவானுடைய அத்தனை குணாதிசயங்களும் இவர்களிடத்துல இருக்கும். அது என்ன குருவோட குணாதிசயம் அப்படின்னு கேட்டால், முதல்ல குரு பகவான் அப்படின்னு சொல்றது அறிவு, புத்திசாலித்தனம், இதெல்லாம் தாண்டி இரக்க சுபாவத்தின் சொந்தக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதாவது ரொம்ப வெளிப்படையாக பேசணும். ரகசியம் காப்பவர்களை தனுசு ராசிக்கு பிடிக்காது. இவர்கள் வந்து ஒரு உறவுட்ட நம்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா எந்த ரகசியத்தையும் மறைக்காம பட்டுன்னு பளிச்சுன்னு நெத்திக்கு நேராக சரியது தப்புதுன்னு சொல்லக்கூடிய குணம் இவர்களிடத்துல இருக்கும். அடுத்து கொஞ்சம் கோபக்காரவங்களா இருந்தாலும் கூட செவ்வாய் 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமாக இருப்பதால் செவ்வாய் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்து இவர்களுடைய குணங்கள்ல சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த கோபத்துல ஒரு நியாயம் இவர்களிடத்துல இருக்கும். அந்த நியாயத்தை யாராவது சுட்டி காட்டிட்டா, அந்த நியாயத்துல தப்பு யாராவது கண்டுபிடிச்சா, அந்த நியாயத்தை நிரூபிக்கிற வரையும் தூங்கவே மாட்டாங்க. தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நிரூபணம் பண்ணுவதற்காக எவ்வளவு மெனக்கட முடியுமோ அவ்வளவு மெனக்கட்டு அதை சரிதான்னு எதிரி சொல்லும் வரை விடவே மாட்டார்கள். அதுக்கப்புறம் தனுசு ராசிட்ட ஒரு உன்னதமான குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாசாங்கு செய்பவர்களே அவர்களுக்கு பிடிக்காது. இந்த இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு இப்படி நடிக்கிறவர்களே அவர்களுக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நேராக சொல்லிடு, பிடிச்சாலும் சொல்லு, பிடிக்கலனாலும் சொல்லு, எதிர்த்தால் நேராக என்னை எதிர்த்துரு, நீ மறைமுக எதிரிகளை தனுசு ராசிக்காரர்கள் ஒருபோதும் வைக்கவே மாட்டார்கள். மறைமுக எதிரி இருந்தால் தனுசு ராசிக்காரர்களிடத்துல அந்த எதிரி தோத்து விடுவார்கள். அதனாலதான் அதை வில் அம்பு அப்படின்னு சொல்றான். முன்னாடி போய்கிட்டே இருக்கும் போதே பின்னாடி என்ன வருதுங்கிறத யூகிக்கிற குணம் தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். தான் ஆழம் பார்த்து காலை விடணும், இதுல விழுந்துட்டா என்ன பண்றது, சிக்கிக்கிட்டா என்ன பண்றது, நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, காப்பாத்துற ஆள் சரியான நபர் தானா, அவர்களிடத்துல நம்ம எப்படி வந்து உறவை வச்சுக்கணும், பேணி பாதுகாக்கணும், குடும்ப பந்தங்களை எப்படி இருக்கணும், ஃபேமிலிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணமெல்லாம் தனுசு ராசிட்ட மிக வெளிப்படையா நேர்த்தியா இருக்கும். அப்ப இந்த குணங்கள் எல்லாம் இவர்களிடத்துல இருப்பதுனால இதை விரும்புபவர்கள் நிறைய அவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். ஆம், நண்பர்களை அதிகம் கவரக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பந்தம் செவ்வாய் கிரகமாக வருவதால் செவ்வாய் பகவானுக்கு சகோதர ஸ்தானம் என்று சொல்லப்பட்டாலும் கூட நண்பர்களை ஒருத்தர் அதிகம் வச்சுக்கிறாங்க, நண்பர்கள் புடைசூழ இருக்கிறாங்க, எல்லா துறைகளையும் நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது தனுசு ராசிக்கு சாத்தியம். அது வந்து பொதுவா போலீஸ் துறையா இருக்கலாம், ஒரு இராணுவ துறையா இருக்கலாம், ஒரு காவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியா இருக்கலாம், ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியா இருக்கலாம். உன்னை கண்டுபிடிக்கணும், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையில என்னன்னு கண்டுபிடித்து எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு நீங்க ஒரு தனுசு ராசிக்காரர்கள்ட்ட சொல்லிட்டீங்க, அந்த பொறுப்பை அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா தூங்காம கொள்ளாம அதுல என்ன பிரச்சனை, யார் மேல தப்பு, எந்த இடத்துல இருந்து அந்த பிரச்சனை உருவாயிருக்குங்கிற விஷயத்த கனகச்சிதமாக கண்டுபிடித்து உங்களிடத்துல கொடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் அவர்களுக்கு இருப்பாங்க. அதே போல நிறைய தனுசு ராசிக்கு சண்டைன்னு வந்துட்டா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த எப்படி சொல்றதுன்னா, அது நடுரோடு, நடுத்தெரு, ஊரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது.
ம்.
நியாயம் நம்ம பக்கம் இருக்குதா, விட்றா பார்த்துக்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தனுசு ராசிட்ட இருக்கும். அதனாலேயே என்னமோ இவர்களுடைய ஒரு வீரத்திற்கு, இவர்களுடைய தன்னம்பிக்கைக்கு பாத்தியப்பட்ட உறவுகள் நிறைய அவர்களிடத்துல நண்பர்களாக இருப்பார்கள். இது வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய குடுப்பனைன்னே சொல்லலாம். அடுத்ததா செவ்வாய்க்கு நம்ம என்ன சொல்றோம், சகோதர வழி உறவுகள், ரத்த சம்பந்தம்னு சொல்றோம். எங்க அண்ணன் பையன், எங்க தம்பி பையன், என் தம்பி, எங்க அண்ணன், என் சகோதரன், அல்லது தம்பி போல் என்கிட்ட பழகக்கூடிய ஒரு உறவு, அண்ணன் போல் என்கிட்ட பழகக்கூடிய ஒரு உறவு, என்னுடைய ரத்த சம்பந்தம் இல்லாத என்னுடைய ரத்தம் சம்பந்தம் போன்றே ஒரு பூர்வ புண்ணிய பந்தத்தால் ஏற்பட்ட ஒரு உறவு, இதை சொல்லுவது வந்து தனுசு ராசிக்கு இயற்கையிலேயே அமையும்.
ம். ம். ம்.
அந்த தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் அண்ணனோ தம்பியாகவோ பழகிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த கடைசி வரை உயிர் மூச்சு உள்ள வரை அந்த சகோதர பந்தத்திற்கு என்ன உதவ முடியுமோ, சகோதர பந்தத்திற்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எப்பொழுது சரி செய்ய முடியுமோ, எந்த இடத்துல போய் நிற்க முடியுமோ அந்த இடத்துல வைராகியமா நெத்திக்கு நேரா நின்று போராடி வெற்றியை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. அப்ப சகோதரர்கள் இவர்களுக்கு நிறைய இருப்பாங்க. சொந்த சகோதரனே இல்லை, ஒரு குழந்தையா இருக்கேன் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு வழியில அண்ணன் தம்பின்னு பழகக்கூடிய உறவுகள் இவர்களிடத்துல, பங்காளி என்று சொல்லக்கூடிய உறவுகள் தனுசு ராசிக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு உறவு நிச்சயமாக இருக்கும். அடுத்ததா நம்மளுடைய ஜாதகமே என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசிக்கு பூர்வ புண்ணியம், நீங்க செய்த பாக்கியம், நிறைய நீங்க வந்து பாக்கியங்களை தேடி வச்சிருக்கிறீங்க, நிறைய புண்ணியத்தை தேடி வச்சிருக்கிறீங்க, அதனால ஏற்படக்கூடிய ஒரு உறவுகள் தான் உங்களை சூழ்ந்து இருக்கும். நிறைய பாவங்களை சம்பாதித்து வைத்திருக்கிறோம்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். ஆம், கிரகங்களே உறவுகளாக இருப்பதுதான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு 9 குடைய பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவானா வர்றார். சூரியனுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல பிதுர் காரகன் அப்படின்னு சொல்றோம். பித்தா அதாவது தகப்பனை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், அப்பாவை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்பாவின் மேல் பேரன்பு தனுசு ராசிக்கு இருக்கும். அன்பு அப்படின்னு சொல்றதை விட ஒரு மரியாதை தனுசு ராசிக்கு இருக்கும். ஏன்னு சொன்னா இது குரு, குரு என்றால் கௌரவம், குரு என்றால் அந்தஸ்து, குரு என்றால் மதிப்பு மரியாதையை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அந்த குரு பகவானை அம்சமாக பெற்றவர்களுக்கு குரு பகவானுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 9 கூடைய தகப்பன் கிரகமாக வருவதால் அப்பா மேல ஒரு மரியாதையா இருக்கும். அப்பாவை பார்த்தாலே ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கக்கூடிய ஒரு குணங்கள் இருக்கும். சில நேரங்களில் சூரிய பகவான் வந்து நீச்சமடைந்தோ பாவ கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுத்தினாலோ அப்பாவை வந்து அந்த பிள்ளையே வழி நடத்துவார். தனுசு ராசியில பிறந்த ஒரு குழந்தை, தனுசு ராசியில பிறந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, தகப்பனார் கொஞ்சம் சிரமப்படுறார், தகப்பனார் ஒரு நல்ல நிலையில இல்லை, ஒரு கேரக்டர் வைஸா அவர் கெட்டு போயிட்டார் அப்படின்னாலும் கூட அவருடைய கௌரவம் பாதிக்காம அந்த பேரு கெட்டுறாம எந்த அளவுக்கு அவரை பாதுகாத்து அவருக்கு நன்மைகளை செய்ய முடியுமோ, தன்னுடைய அந்தஸ்தையும் உயர்த்தி கொண்டு தகப்பனாருடைய அந்தஸ்தையும் எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு மெனக்கிடுவாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்ப சூரியன் இவர்களுக்கு ஒரு பெருங்கருணை கொண்ட ஒரு கிரகமாக இருப்பதால் அவர்களுடைய தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் வழி அந்தஸ்து, தகப்பனார் வழி உறவு, சித்தப்பா பெரியப்பா போன்ற உறவுகள் அத்துணை பேரும் தனுசு ராசியை ஒரு மரியாதையுடன் நடத்தக்கூடிய ஒரு உறவாக இவர்களிடத்துல இருக்கும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா 5ஆம் இடமும் சொல்றோம், 9ஆம் இடமும் சொல்றோம். ராசிநாதன் தனுசு ராசிக்கு உரிய ஆதிபத்திய கிரகம் குரு அப்படின்னு சொன்னாலே பெரிய மனுஷன் ஐயா, பெரிய ஆளியா, கௌரவமான ஆளியா, ஒரு ஆசிரியர், ஒரு குரு, ஒரு வழிகாட்டி, ஒரு மகான், ஒரு சித்தர். இந்த தொடர்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகம் இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல எல்லை தெய்வம் எதுவோ காவல் தெய்வம் எதுவோ அதுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அந்த தெய்வ நம்பிக்கை அவர்களிடத்துல அதிகம் இருக்கும். மகான்களை போற்றக்கூடிய மகத்தான உன்னத குணத்திற்கு சொந்தக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அவர் கிடக்கிறாரு அப்படின்னு கடந்து போக மாட்டாங்க. அவருக்கு என்னால் என்ன மரியாதை செய்து கொடுக்க முடியும், அவரிடத்துல நான் எப்படி அன்பை பெற முடியும், அவர்களுக்கு என்னால என்ன பணிவிடை செய்ய முடியும், நான் சம்பாதிக்கிற ஒரு காசுல ஒரு சின்ன உதவியாவது என் குருவுக்கு செய்ய முடியாதா, நான் சம்பாதிக்கிற ஒரு காசுல சின்ன உதவியாவது எங்க அப்பாவுக்கு செய்ய முடியாதா, நான் சம்பாதிக்கிற ஒரு காசுல சின்ன உதவியாவது என் சகோதரனுக்கு செய்ய முடியாதா என்று தூங்காமல் சிந்திக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த சிந்தனை அவர்களிடத்திலே ஆழமாக இருப்பதால் தான் தனுசு ராசியை எல்லோருக்கும் பிடிக்கும். காரணம், இந்த ராசிகிட்ட ஒரு மிக ஒரு நேர்த்தியான குணம் அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டா, ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க, ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்க, ஒரு வேலையை கொடுக்குறீங்க, ஒரு கடமையை கொடுக்குறீங்க, இத்தனையும் ஏதோ தன் வேலை போன்று அடுத்தவர்களுடைய வேலையை கூட தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம், தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, இது அவர்களுக்கு எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லாம நம்ம செய்து கொடுக்கணும் அப்படின்ற குணம் இவர்களிடத்துல இருப்பதனாலேயே ஒரு தலைமை பண்புக்கும் ஒரு பொறுப்புக்கும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிக்கும் வழி நடத்தக்கூடிய ஒரு படைத்தலைவனாகவும் அரசியல் தலைவர்களாகவும் அரசியல் தலைவர்கள் மீது பேரன்பு கொண்டவர்களாகவும் அரசியல் தலைவர்கள் இவர்களிடத்திலே அன்பு கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பதற்கு காரணம் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானே இவர்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமாக வருவதால் தனுசு ராசிக்கு ஆளுமை செய்பவர்களை, அரசாட்சி செய்பவர்களை, அரசை வழிநடத்துபவர்களை, நாட்டுக்காக உயிரை கொடுப்பவர்களை, நாட்டை நேசிப்பவர்களை மிகவும் பிடித்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல இவர்களும் நடந்து கொள்வார்கள் தனுசு ராசிக்காரர்கள். இப்படி ஒரு சிறப்புகள் இவர்களிடத்துல நிறைய இருக்கு.
ஓகே சார், தனுசு ராசிக்கு இந்த உறவுகள் எல்லாமே பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் நெகட்டிவா மாறினா என்ன விளைவுகள் ஏற்படும் சார்?
நல்ல குரு அமையாதுமா. வாத்தியாரே வந்து சில நேரங்கள்ல தண்டிக்கக்கூடியவராக அமைஞ்சிருவாரு. இவர் எவ்வளவுதான் நல்ல பையனா இருந்தாலும் கூட ஏதோ ஒரு கெட்ட நேரம், ஏதோ ஒரு சூழ்நிலை, தவறான ஒரு எண்ணம் அவருடைய குரு இடத்துல யாரோ ஒருத்தர் புகுத்துவாங்க, அல்லது குருவே அவரை ஒரு தவறாக நினைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தெய்வமே சோதித்த மாதிரி சில நிலைகளில் தனுசு ராசிக்காரர்கள் நிலை குலைந்து விடுவார்கள், குரு கொஞ்சம் சாதகமா இல்லைன்னா. அதே போல செவ்வாய் சகோதர காரகன். அந்த செவ்வாய் பகவான் என்னதான் உயிரை கொடுத்து இவர்கள் பழகினாலும், சகோதரனுக்காக ஓடி ஓடி உழைத்தாலும், சகோதரனுடைய சொத்துக்களை நீயே வைத்துக்கொள் என்று சொன்னாலும் கூட சகோதரன் இடத்துல செவ்வாய் எங்கேயாவது பாதகமாக இருக்கும் பொழுது ஒரு தீராத வன்மமும் பகையும் பங்காளி சண்டையும் தனுசு ராசிக்கு அதிகம் ஏற்படும். ஆனாலும் கூட அந்த தனுசு ராசிக்காரவங்க திரும்ப அந்த உறவுகளை எப்படியாவது சரி பண்ணணும், எங்க அண்ணனை விட்டு கொடுத்துடக்கூடாது, என் தம்பியை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா சகோதரர்கள் இடத்துல இவர்கள் கடைசி வரை அந்த சண்டையிலிருந்து மீளவே முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை அந்த செவ்வாய் கொடுப்பார். செவ்வாய்னா பூமிகாரகன். ஒரு சொத்து வாங்கினேன், ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்தேன், அல்லது அவரிடத்துல ஒரு உதவி கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அந்த செவ்வாயினால் வரும். இந்த மாதிரி உறவுகள்னாலையெல்லாம் இவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். அடுத்து அப்பா, சூரியன், அரசாங்கம், அரசு வேலை. ஒருத்தர் தனுசு ராசிக்காரர் ஒரு அரசாங்கத்திட்ட ஒரு உதவி கேட்க போறார். அந்த இடத்துல சூரியன் அவர்களுக்கு பாதகமாக இருக்கு அப்படின்னா அரசு அதிகாரிகளால் நயவஞ்சகமாக தண்டிக்கப்படுதல். வாய்ப்பை இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகும்போது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, ஒரு இடத்துல சம்பளத்துக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைத்து இடமாற்றம் கிடைக்க போகுது, ஒரு வாய்ப்புகள் உருவாக போகுதுன்னா அரசே இவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்யும். அரசாங்க அதிகாரிகளால் அதிகம் பழிவாங்கப்படுவார்கள், அரசியல் தலைவர்களால் அதிகம் வருத்தத்திற்கு ஆளாவார்கள். ஒரு பொறுப்பை கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு தட்டி பறிச்சுட்டு போயிடும் தனுசு ராசிக்கு சூரிய பகவான் எதிர்பதமாக இருந்தால். அப்ப சகோதர வழி உறவுகளாலும் குருமார்களாலும் குருவை போன்று உயர்நிலையில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களாலும் தகப்பனாதி வர்க்கங்களாலும் அப்பா வழி பங்காளி உறவுகளாலும் சித்தப்பா பெரியப்பா வழி உறவுகளாலும் இவர்கள் மிகவும் பாதிப்படையக்கூடிய மன வருத்தத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலையை செவ்வாய், சூரியன், குரு முக்கியமான கிரகங்கள் செய்யும். அடுத்து சுக்கிர பகவான். மனைவியை பத்தி சொல்லவே இல்லையே சார், என் கணவனை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டா, தனுசு ராசிக்கு தேவகுரு என்று சொல்லக்கூடிய இந்த பிரகஸ்பதிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அசுர குருவாக வருவதால், அவரே 11ஆம் இடத்தில் லாப கிரகமாக வருவதால், மனைவி வந்த பின்பு மிகப்பெரிய மார்க்கம் உண்டு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரர்களே, திருமணத்திற்கு பிறகு கணவனோ மனைவியோ சம்பந்தத்தை ஏற்படுத்தியதுக்கு பிறகு எங்க மாமியார்னால எனக்கு பிரச்சனை இருக்கு சார், எங்க அத்தையினால எனக்கு பிரச்சனை இருக்கு சார், எங்க மாமனார்னால எனக்கு ஒரு பெரிய தொந்தரவு இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய ஆணோ பெண்ணோ ஆளாக வேண்டிய நிர்பந்தத்தை சுக்கிரன் கொண்டுட்டு வந்து கொடுக்கிறார். இந்த சுக்கிர பகவானால இவர்கள் வந்து இந்த மாதிரி உறவுகள்ல பெரிய சிக்கலுக்கு ஆளாவாங்க. அடுத்து தனுசு ராசிக்கு புதன் பகவானே ஏழுக்குடைய ஒரு உபய வீட்டிற்கு மற்றொரு ஏழுக்குடைய புதன் பகவானே பாதகாதிபதியாக வருவதால், அவரே 10ஆம் இடத்து தொழில் கிரகமாக வருவதால், தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, மாமே மச்சேன்னு பழகக்கூடிய உறவுகள் இடத்துல இவர்கள் கவனமாக இருக்கணும். உங்களை யாராவது மாப்பிள்ளை மாமே மச்சான்னு கூப்பிட்டுட்டா அந்த புதன் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதால் மிக எழுத்து விஷயத்திலே, கணக்கு விஷயத்திலே மிக கனகச்சிதமாக இல்லை என்றால் தனுசு ராசி தரைமட்டமாக அழிவது உறுதி. புதன் வந்து இவர்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதால். அடுத்த தனுசு ராசிக்கு ரெண்டு கூடைய வாக்கு ஸ்தானாதிபதி சனி பகவான், முதுமையை சொல்லக்கூடிய கிரகம். பெரியவர்களை மதித்து நடக்கக்கூடிய ஒரு தனுசு ராசிக்கு இவர்கள் பெரிய மனிதராக வருவது மற்றவருக்கு பிடிக்காது. அப்ப நீங்க பெரிய மனிதங்கிற அந்தஸ்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு காலம் வரும் வரை பொறுத்திருந்து வெற்றி பெறுவதுதான் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய உன்னதமான நிலையை தரும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு அவங்க உறவுகள் வந்து இந்த மாதிரி நன்மைகள் தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இவங்க அவங்க கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்?
தனுசு ராசிக்கு ஒரு பெரிய குணம் இரக்க குணம். நீ போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், இரக்க குணத்தோடு நடப்பது நன்மையாக இருக்கட்டும் என்று கடந்து செல்லுங்கள். காலம் உங்கள் கையில் கனிந்து வந்து உங்களுக்கு தேவையான அத்துணை நன்மைகளையும் செய்யும். எதிரியாகவே இருந்தாலும் கூட இரக்கத்தோடு அணுகுங்கள். தனுசு ராசிக்கு வெற்றி உறுதி.
சார், இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கிற உறவுகள் வந்து சகோதரர், அதுக்கப்புறம் நண்பன் சொல்லியிருந்தீங்க, தகப்பனார் சொல்லியிருந்தீங்க.
தகப்பனார்,
அப்புறம் கிரக அமைப்பு வந்து நன்மையா அமைந்தா என்னென்ன நடக்கும், அது தீமையா அமைந்தா என்னென்ன நடக்கும் அப்படின்றது ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. குரு வாழ்க, குருவே துணை.